யாழ் மாவட்ட முயற்சியாள அமைப்பின் உபதலைவராகிய மகேசனாங்கிருஷ்ணன் ஐயா நான் இந்த யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தின் ஏற்பாட்டிலே யாழ்ப்பாண முற்றவழியிலே இடம்பெற இருக்கின்ற உணவுத் திருவிழா தொடர்பான விடயங்களை தான் நான் இங்கே கலந்துரையாட இருக்கின்றேன் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தின் ஏற்பாட்டில் உணவுத் திருவிழாவானது உணவுத் திருவிழாவும் விற்பனை கண்கா கண்காட்சியும் எதிர்வரும் அஞ்சு ஆறு ஏழாம் தேதிகளிலே நடைபெற இருக்கின்றது நாளை நாளை மறுதினம் இடம்பெற இருக்கின்றது அந்த அந்த கண்காட்சியிலே யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எண்பதுக்கும் மேற்பட்ட முயற்சியாளர்கள் உள்ளூர் உற்பத்தி பொருட்களை மற்றது ஆரோக்கிய உணவு விடயங்களை காட்சிப்படுத்தி விற்பனை மேம்படுத்த தங்களுடைய விற்பனைகளை செய்கின்றார்கள் அந்த உணவு உணவு அந்த இட அங்கே சமைத்த உணவுகளில் வந்து சைவ உணவு அசைவ உணவுகளும் மற்ற பான வகைகள் கூழ் வகை பொது செய்யப்பட்ட உணவு வகை உலருணவு வகைகள் கைவினைப் பொருட்கள் பனசார் உற்பத்தி பொருட்கள் மற்ற தோல் உற்பத்தி பொருட்கள் தைத்த ஆடைகள் போன்ற உற்பத்தி பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட இருக்கின்றது இந்த க இந்த க கண்காட்சியிலும் உணவு திருவிழாவிலும் வந்து எங்களுடைய முயற்சியாளர்களை ஊக்கப்படுத்த யாழ் இருந்து இருக்கக்கூடிய மக்கள் உள்ளூர் புலம்பெயர் மக்கள் இங்கு வருகை தரும்போது எங்களுடைய க முற்றவழி மைதானத்திலே நடைபெற இருக்கின்ற இந்த கண்காட்சியிலே வந்து எங்களுடைய முயற்சியாளரை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம் விட அங்கு கலாச்சார நிகழ்வுகளும் நடைபெற இருக்கின்றது அஞ்சாம் தேதி வந்து அஞ்சு முப்பது மணிக்கு வட்டுக்கோட்டை நாகப்பூர் கிராமிய கலாமன்றத்தின் கலை நிகழ்வுகள் இருக்கின்றது அதிலே குதிரையாட்டம் மயிலாட்டம் பொம்மையாட்டம் கரகாட்டம் போன்ற நிகழ்வுகள் இருக்கின்றது அன்றைய தினம் பிற்பகல் ஏழு மணி அளவில் கோமாலி அரங்கு பொம்மலாட்டம் சமூக ஆட்ட குழு என்ற ஏற்பாட்டில் நடைபெற இருக்கின்றது அன்றைய தினம் பிற்பகல் ஏழு நா நாற்பத்தி அஞ்சுக்கு தமிழர் பாரம்பரிய சிலம்பக்கலை சிவலிமன் சிலம்ப சங்கத்தின் நெருப்பு பந்தவீச்சு மான் மான்கம்பு சண்டை சக்கர அலங்கார வீச்சு வேல்கம்பு வால் சண்டை சிலம்ப சண்டை போன்ற நிகழ்வுகளும் எட்டு பதினஞ்சுக்கு இசை நிகழ்ச்சி யாழ் இசைக்கலித்தே நடைபெற இருக்கின்றது அதே மாதிரி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் வந்து ஆறு முப்பதுக்கு வீரதீர விளையாட்டுகள் நடைபெற இருக்கின்றது ஏழு முப்பதுக்கு வந்து சிவலிமன் சிலம்ப சங்கத்தின் நிகழ்வுகளும் ஏழு முப்பது இல்லை வந்து ஒன்பது மணி வரை இசை நிகழ்ச்சி யாழ் இசைக்கலையத்தின் இசை நிகழ்ச்சியும் வந்து நடைபெற இருக்கின்றது ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அன்று வந்து ஆறு முப்பதுக்கு குறுநாடகம் அன்று தேவை என்ற அடி குறுநாடகம் சமூக மாற்றுக்குழு ஆற்றுகை குழு என்ற ஏற்பாட்டில் நடைபெற இருக்கின்றது ஆறு நாற்பத்தஞ்சு மணிக்கு நிழல் ப நிழல் பொம்மலாட்ட காட்சி திரு நாகராஜா பாரம்பரிய பொம்மலாட்ட கலைஞர் தென்மராஜி அவற்றை ஏற்பாட்டில் நடைபெற இருக்கின்றது ஏழு நாற்பத்தஞ்சுக்கு இசை நிகழ்ச்சி யாழ் இசைக்கலை தசை நிகழ்ச்சியும் வந்து நடைபெற இருக்கின்றது யாழ்ப்பாண முற்ற வழியில் நடக்கிற இந்த உணவு திருவிழாவிலும் விற்பனை கண்காட்சியிலையும் வந்து அனைத்து தரப்பினரும் வந்து எங்களுடைய முயற்சியாளரை ஊக்கப்படுத்தி எங்களுடைய உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் உணவுப் பொருட்களை வந்து நுகர்ந்து ஊக்கப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில தான் நடக்குது யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் அதை சொல்லணுமா അധിപറ്റ തലമുറത്തിൻ്റെ ഏർപ്പാട്ടിൽ യാൾ മാവട്ട അധിപ തലമേ നാളെയ ദിനം അഞ്ചാം തീയതി മൂന്ന് മൂന്ന് മണിയും ഒമ്പത് മണി വരെയും ആറാം തീയതി പത്ത് മണിയ ഒമ്പത് മണി വരെയും ഏഴാം തീയതി മുപ്പകൽ പത്ത് മണിയും வந்து ஒன்பது மணி வரையும் வந்து இந்த நிகழ்வு வந்து இடம்பெற இருக்கின்றது இந்த நிகழ்வில் வந்து எங்களுடைய முயற்சியாளர் சங்கத்தின் எண்பது வரையான முயற்சியாளர்கள் வந்து பங்கு பெற்றுகின்றார்கள் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த உணவு திருவிழாவில் வந்து எங்களுடைய முயற்சியாளர்களுக்கு வந்து இது ஒரு சிறந்த ஊக்கப்படுத்தலாம் இருக்குது அதன் அடிப்படையில் வந்து எல்லோரும் வந்து எங்களுடைய முயற்சியாளர்களை ஊக்கப்படுத்தும்படி கேட்டுக்கொள்ள